அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் வினை தூய்மை. இடுக்கண் படினும் இழிவந்த செய்யார் நடுக்கற்ற காட்சியவர். உறுதி உள்ளம் படைத்த பெரியோர் துன்பம் வந்த காலத்தும் தாழ்வை தரக்கூடிய செயல் ஒன்றும் செய்ய மாட்டார். அடிக்கடி மாறாத மனமும் அறிவும் ஒருவனுக்கு சாட்சியாக இருக்கும் என்ற ஆறுமுக பெருமானே. எவ்வளவு துன்பங்கள், இடையூறுகள், சோதனைகள், அவமானங்கள் வந்தாலும் அதனால் மனச்சோர்வும் நடுக்கமும் ஐயமும் மாறி மாறி மனதை அலைக்கழித்தாலும் இழிவான செயல்களை தெளிவுடைய அறிவுடையவர்கள் ஒரு பொழுதும் செய்ய மாட்டார்கள். வருத்தமாக இருந்தது, கோபத்தில் செய்துவிட்டேன், எதிர்காலத்தை நினைத்த பயத்தால் இவ்வாறு சிந்தித்து விட்டேன், தவறுகள் செய்வது மனித இயல்புதானே, நான் மட்டுமா இத்தகைய தவறு செய்கிறேன், எல்லோரும் தானே இதுபோல தவறு செய்கிறார்கள் என தன் மீது உள்ள குற்றத்தை மறைக்க ஏதேதோ காரணத்தை தேடுவார்கள் மாந்தர்கள். காரணத்தை தேடாமல் காரியத்தை சிறப்பாக செய்வது மகான்களின் எண்ணமாகவே இருக்கும். திருவள்ளுவ பெருமான் கூறியது போன்று உறுதி உள்ளம் படைத்தவர் இவ்வுலகில் ஒருவர் உள்ளார் எனில் அவர் துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கத்தில் வீற்றிருக்கும் அருளாளர் ஆறுமுக அரங்கமகா தேசிகர் ஆவார். எத்தகைய உறுதி, எவ்வளவு கருணையுடைய ஆழமான அன்பு உள்ளம், செய்யும் செயலில் எத்தகைய திடம். குருநாதரை கண்டு வியந்து நிற்க அவரது எத்தனையோ அற்புத செயல்கள். ஞானயுகம் படைக்க வந்த வள்ளல், யுகத்தை மாற்றும் முருகன், ஜெகத்தை ஆள வந்த தலைவன் அகத்திய அரங்க முருகன். எங்களது பிறவி துன்பத்தை வேரறுக்க வந்த வள்ளலே வாழ்க வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.